ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தியிலே சட்டங்களை விட மனித தேவைகளே முக்கியம் என்று மிகவும் அழகாக ஒரு பாடத்தை புகட்டுகின்றார். இன்றைய சிந்தனையாக பார்க்கின்ற போது கிறிஸ்துவ நம்பிக்கையை கடைபிடிப்போர் அனைவரும் தமது பெயருக்கு பொருந்தாவற்றை தமது வாழ்க்கைக்கு தேவையானவற்றை மட்டும் எடுத்துக்கொண்டு தேவையில்லாதவற்றை ஒதுக்க வேண்டும் என்று நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தி வாயிலாக மிகவும் அழகாக சொல்லுகின்றார். நாம் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த சட்டங்களையும் சம்பிரதாயங்களையும் எடுத்துக்கொண்டு மனிதாபிமானம் என்பதை நாம் விட்டுவிடுகின்றோம். அதுதான் நாம் நம்முடைய வாழ்க்கை நடைமுறையிலே பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, ஒரு தாய் தன்னுடைய மகனுக்கு ஒரு பாடத்தை கற்பிக்கின்றார். மகனே, நீ எப்போதெல்லாம் கோபப்படுகின்றாயோ அப்போதெல்லாம் ஒன்று முதல் நூறு வரை சொல்லிவிடு, அப்போது உன்னுடைய கோபமானது தணிந்து விடும் என்று அந்த பையன் சிறியவனாக இருக்கின்ற போதே அந்த தாயானவள் அந்த பையனுக்கு அந்த பாடத்தை கற்பிக்கின்றார். அப்போது ஒரு நாள் ஆசிரியர் அவர்கள் வகுப்பறை முடிந்துவிட்டு வெளியே வருகின்றார். அப்போது ஒரு மாணவன் இன்னொரு மாணவன் மீது முதுகில் அமர்ந்திருப்பதை பார்க்கின்றார். அமர்ந்து கொண்டே ஒன்று இரண்டு மூன்று என்று எண்ணிக்கொண்டே இருக்கின்றார். அப்போது அந்த ஆசிரியர் அந்த மாணவனை பார்த்து சொல்கின்றார், தம்பி, ஏப்ப அவன் மீது நீ அமர்ந்து ஒன்று இரண்டு எண்ணிக்கொண்டிருக்கிறாய் என்று கேட்கின்ற போது அப்போது அவன் கூறுகின்றான், என்னுடைய தாயார் அவர்கள் இவ்வாறாக கூறுகின்றார் கூறினார்கள், நான் சிறு வயதில் இருக்கின்ற போது நீ எப்போதெல்லாம் கோபப்படுகின்றாயோ அப்போது ஒன்று முதல் நூறு வரை எண்ணிவிடு, ஆகவே உன்னுடைய கோபமானது தணிந்துவிடும் என்று சொன்னார். அதனால் நான் கூறிக்கொண்டிருக்கின்றேன் என்றானாம். அதற்கு அந்த ஆசிரியர் சொன்னார், நீ கீழே நின்றவாறே வா, ஒன்றிலிருந்து நூறு வரை சொல்லலாம் அல்லவா என்று கேட்கின்ற போது, நான் கீழே நின்று ஒன்றிலிருந்து நூறு வரை சொல்வதற்குள் இவன் ஓடிவிடுவான், ஆகவே நான் அவன் மீது அமர்ந்து ஒன்று முதல் நூறு வரை சொல்லிவிட்டு அதன் பிறகு அவனை நைய புடைக்கலாம் என்று நான் நினைத்து கொண்டிருக்கின்றேன் என்று கூறினானாம். பிரியமானவர்களே, ஒரு தாய் ஒரு மாணவனுக்கு நல்ல ஒரு நற்பண்பை கற்றுக் கொடுத்தார் கோபம் தணிவதற்காக. ஆனால் அவன் அந்த நல்ல குணத்தை விட்டுவிட்டு தீய குணத்தை தான் எடுத்துக்கொண்டான். அந்த நூறு வரை எண்ணிவிட்டு நான் அதன் பிறகு என்னுடைய கோபத்தை அவன் மீது நான் செலுத்துவேன் என்றுதான் அவன் கூறுகின்றான். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எவ்வாறு நடந்து கொள்கின்றோம் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். நாம் ஒவ்வொரு நாளும் ஆலயத்துக்கு வருகின்றோம், ஆலய காரியங்களில் ஈடுபடுகின்றோம், திருப்பலியிலே பங்கெடுக்கின்றோம், வாசகம் வாசிக்கின்றோம், ஜெபமாலை ஜபிக்கின்றோம். அனைத்தையும் முடித்துவிட்டு, அனைத்து ஆன்ம காரியங்களையும் முடித்துவிட்டு ஆண்டவனோடு உரையாடி விட்டு நாம் வெளியிலே செல்லுகின்ற போது நாம் எந்த மனநிலையோடு செல்கின்றோம், வீட்டுக்கு சென்றவுடன் நாம் எவ்வாறு மற்றவர்களோடு நம்முடைய வாக்குவாதம் இருக்கின்றது என்று சற்று சிந்தித்து பாருங்கள். இன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிகவும் அழகாக சொல்லுகின்றார், பலியே அல்ல இரக்கத்தையே விரும்புகின்றேன். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இரக்கமுள்ளவர்களாக, நற்குணமுள்ளவர்களாக, அன்பு உள்ளவர்களாக, பரிவு உள்ளவர்களாக இருக்கதான் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு இன்று அழைப்பினை விடுக்கின்றார். யாரெல்லாம் தவறு செய்கின்றார்களோ அவர்கள் மீது இரக்கம் குணம் கொள்ளுங்கள், அவர்களை பலியிடாதீர்கள், அவர்களை மீது வஞ்சனம் செய்யாதீர்கள், அவர்களை அறையாதீர்கள், அவர்களை திட்டாதீர்கள் என்று ஆண்டவர் மிகவும் அழகாக எளிமையாக சொல்லுகின்றார். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு இந்த மண்ணகத்திலே விட்டு சென்ற அந்த விழுமியங்களை அன்பு, அரவணைப்பு ஆகவே பற்றி கொண்டு தாழ்ச்சி குணம் கொண்டவர்களாக நம் அனைவரையும் சகோதரர் சகோதரிகள் என்ற மனப்பான்மையோடு மனித நேயத்தோடு மதிப்போம். சட்டத்திட்டங்களை அகற்றிவிட்டு சட்டங்கள் வந்து மனிதருக்காக இயற்றப்பட்டது, மனிதர்கள் சட்டத்திற்காக அல்ல என்பதை கருத்தில் கொண்டு இறைவனுக்கும் கடவுளுக்கும் உகந்த பிள்ளைகளாக வாழ தொடர்ந்து இந்த பலியிலே உருக்கமாக மன்றாடுவோம். நம்முடைய பாதுகாவலி பாத்திமா அன்னையின் பரிந்துரையும் ஆசீர்வாதமும் அருளும் என்றும் உங்களோடு தங்குவதாக. ஆமேன்.